எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ரொம்ப ஒரு முக்கியமான நிறைய விஷயம் பேசணுன்றதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். சில பாயிண்ட்ஸ்லாம் நான் சொல்லி ஆகணும். நான் பொதுவாக பேசும்போதெல்லாம் யோசிச்சுலாம் பேச மாட்டேன். பட் நான் இன்னைக்கு பாயிண்ட்ஸ்லாம் சிலது எழுதிட்டு வந்தேன். ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே தப்பாக நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே வந்து இந்த ஒற்றுமைக்காக பேசலாம். இன்னைக்கு கூட ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் கூட்டமைப்பு எல்லாருமே வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு ஒரு அமிக்கபிளான ஒரு சொல்யூஷன் கொண்டு வரலான்னு. ஆனால் எந்த சொல்யூஷனுமே வராது. ஃபர்ஸ்ட் எல்லாரும் தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி ஒரு சொல்யூஷன் வராதுன்றதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு உண்மையான இன்டென்ஷன் இருந்தது அப்படின்னு சொன்னா ஒரு பேச்சுவார்த்தையோ இல்ல யார் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனா இந்த ஹோல் இஷ்யூவே வந்து ஒரு அமிக்கபிளான சுச்சுவேஷன் வர்றதுக்காக இது எதுவுமே நடக்கல. ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு அதை எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. இதோட பேசிக் இன்டென்ஷன் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நடிகர் சங்கத்தை, இந்த நடிகர்களுடைய ஒற்றுமையை உடைக்கணும்ன்றது தான் ஃபர்ஸ்ட் அவங்களுடைய இன்டென்ஷன். இதுதான் வந்து எனக்கு ரொம்ப நாளா வந்து நெருடிட்டு இருக்கு. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து எனக்கு வந்து சரத் சார் சைட்ல இருந்து, நான் வந்து விஜயகாந்த் சைட்ல இருந்து சார் விஜயகாந்த் சார் இருந்த டைம்ல இருந்து, சரத் சார் கூட இருந்த டைம்ல இருந்து, ராதாரவினா இருந்த டைம்ல இருந்து நான் வந்து கமிட்டி மெம்பரா பதினாறு வயசுல இருந்து இந்த நடிகர் சங்கத்துல இருந்திருக்கேன். இந்த வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட்டுக்காக என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. எனக்கு அந்த போஸ்ட் கொடுக்குறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அன்னைக்கு நான் போனேன். எதுக்காக நான் போனேன் அப்படின்னு சொன்னா, உண்மையோட சைடில் நான் இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் போனேன். வேற எந்த காரணமும் கிடையாது. அதுக்காக தான் நான் போனேன். எனக்கு வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் கொடுத்தாங்க. இப்போ நான் சொல்றேன், எனக்கு எந்த போஸ்ட்டும் வேணாம், எனக்கு எந்த பதவியும் வேணாம். நான் வந்து நான் இந்த எலெக்ஷன்ல நிற்கிறதாவே இல்லை, எனக்கு இது தேவையும் கிடையாது. நான் நடுவில் பேசலான்னு நான் வந்து எவ்வளோ ட்ரை பண்றேன். அதுக்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தை எதுவுமே நடத்த முடியலன்ற காரணத்தினால சரி எலெக்ஷன் டிசைட் பண்ணட்டும்னு நான் இங்கே வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு எலெக்ஷன்ல நின்னதுக்கு அப்புறம் என்னுடைய சக நடிகர்கள், என்ன என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே என்னை ஏதோ ஒரு விரோதியை பார்க்குற மாதிரி பார்க்குற அந்த ஒரு பார்வையை ஃபர்ஸ்ட் என்னால் எடுத்துக்க முடியல. அப்படி ஒரு பதவியும் அப்படி ஒரு இடமும் எனக்கு தேவையில்லை. ஆனா ஒரு சரத் சார் மேலையும் ராதாரவி அண்ணன் மேலையும் இந்த ஒரு அணி மேலையும் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுக்கு ஃபர்ஸ்ட் நான் ஒத்துக்க மாட்டேன். First point. ரெண்டாவது, இந்த பில்டிங் பத்தி இவங்க எல்லாருமே பேசுறாங்க, கட்டடம் இடிச்சிட்டாங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது வந்து மூணாயிரத்தி ஐநூறு மெம்பர் இருக்கிற ஒரு சங்கம். இதுல வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கமிட்டி மீட்டிங் போடுவாங்க, ஒரு ஜெனரல் பாடி மீட்டிங்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜெனரல் பாடி மீட்டிங்ல இந்த மாதிரி நாங்க ஒரு விஷயம் நடத்த போறோம் அப்படின்றத சொல்லி மூணு வாட்டி சொல்லி எல்லாரும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு விஷயத்த நான் சொல்றது எஸ்பிஐ சினிமாஸோ யாரோ இருக்கட்டும் என்ன வேணா அவங்க அங்க கட்டட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க எல்லாரும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. என்னோட பாயிண்ட் என்னன்னா, உனக்கு உண்மையிலே நடிகர் சங்கத்துக்கு மேல உனக்கு ஒரு உடன்பாடு இருக்கு அப்படின்னு சொன்னா நீ ஏன் அன்னைக்கு வந்து கேள்வி கேட்கல? அன்னைக்கு நீங்கெல்லாம் எங்க இருந்தீங்க? இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கிற நீங்க எல்லாம் அன்னைக்கு எதுக்காக வரல? அப்ப ஏன் உங்களுக்கு வந்து நடிகர் சங்கத்துக்கு மேல உங்களுக்கு உடன்பாடு இல்லை? பதினாறு வயசுல இருந்து நடிகர் சங்கத்துல நான் இருந்திருக்கேன், நான் அத்தனை மீட்டிங்க்கு போயிருக்கேன். அன்னைக்கெல்லாம் நீங்க யாராவது ஒருத்தர் வந்தீங்களா? அன்னைக்கு வந்து யாராவது ஒரு கேள்வி கேட்டீங்களா? என்னைக்காவது நடிகர் சங்கம் பக்கம் நீங்களாம் திரும்பி பார்த்திருப்பீங்களா? யாருமே அன்னைக்கு வரல. வராம அந்த பில்டிங் இது வந்து இந்த இது இடிச்சுட்டாங்க. ஓகேங்க, இடிச்சாதாங்க இன்னொரு இடத்த கட்ட முடியும். Okay fine. நான் என்ன சொல்ல வரேன்னா, எஸ்பிஐ சினிமாஸ்க்கு போட்ட விஷயம் அங்க தியேட்டர் வரணும்ன்றது தான் கரெக்டான விஷயம்னு சிலம்பரசன் சொல்லல. இப்பவும் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அங்க என்ன வேணா வரட்டும். ஆனா என்னோட பாயிண்ட் என்னன்னா, எஸ்பிஐ சினிமாஸ்க்கு போட்ட அந்த ஒப்பந்தத்துல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறேன் நான். நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்க வேற என்ன வேணா வரட்டும், அந்த இடத்துல திரையரங்கம் வரக்கூடாதுன்னு நீ சொல்ற. அவங்க வந்து நம்ம நடிகர் சங்கத்துக்கு இத்தனை ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் தரோம், அந்த இடத்துக்கு உண்டான காசையும் நாங்க கொடுத்துடுறோம், முப்பது வருஷத்துக்கு நாங்க அதுக்கு உண்டான எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். அதனால அத்தனை நலிந்த கடிகர் நடிகர்களுக்கு, நாடக நடிகர்களுக்கு எல்லாருக்குமே காசு வரும். அதுக்கப்புறம் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த இடத்த திருப்பி நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்றது தான் ஒப்பந்தம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஒப்பந்தம் சரியில்லைன்ற, அங்க தியேட்டர் வரக்கூடாதுன்ற, தியேட்டர் வரக்கூடாதுன்னா அப்ப என்ன வரணும்னு நீ எதிர்பார்க்கிற? கிளப்பு வரணுமா? ஒரு பார் வரணுமா? உன்னோட இன்டென்ஷன் என்ன? அங்க என்ன வேணா வரட்டும். நான் சொல்றது Cinema திரையரங்கம் தான் வரணும்ன்றது என்னுடைய பாயிண்ட் கிடையாது. எஸ்பிஐ Cinema என் சொந்தக்காரங்க கிடையாது. ஆனா அந்த திரையரங்கத்துல உன் படத்தை இத்தனை நாள் வெளியிட்டதுனால, உன் முகம் அந்த திரையரங்கத்துல அந்த திரையில தெரிஞ்சதுனால தானே இன்னைக்கு நீ பேசுற. அந்த திரையரங்கம் இல்லாம நீ பேசுவியா? எப்படி நீ ஒரு திரையரங்கத்தை வந்து அங்க கட்ட வேணாம்னு சொல்லுவ? சுத்தி ஸ்கூல் இருக்குன்னு சொல்ற, ஓகேப்பா, சுத்தி ஸ்கூல் இருக்கு. அப்ப திரையரங்கம் என்ன டாஸ்மாகாப்பா? என்னப்பா கேக்குற நீ?
எத்தனை நாள் தான் சைலண்டா இருப்போம்? நான் இன்னைக்கு வரைக்கும் என் சக நடிகர்களை பத்தி தப்பா பேசக்கூடாதுன்னு இந்த எலெக்ஷன் ஆரம்பிச்ச டைம்ல இருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் விஷாலை பத்தியோ யாரை பத்தியுமே, நீங்க நல்லா இதே மீடியா உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து நாமினேஷன் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த நடிகர் சங்கத்தோட இதுக்கு வந்திருக்கேன். ஒரு நாள் என்னுடைய சக நடிகர்களையோ என் குடும்பத்தையோ யாரை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசியிருப்பேனா? யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. எதுக்காக செய்யறாங்க, மோட்டிவ் என்ன, இன்டென்ஷன் என்ன அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீ ஒரு திரையரங்கம் அங்க வர வேணாம்னு சொல்ற, அங்க என்ன வேணா வரட்டும். நாளைக்கு தமிழ்நாட்டுல உண்மையா சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு திரையரங்க உரிமையாளர் உன் படத்தை நாளைக்கு வெளியிடுவாங்க நீ நினைக்கிறியா? வெளியிட்டுருவாங்களா? என்ன நினைச்சிட்டு நீங்க பேசுறீங்க? அங்க என்ன வேணா நாளைக்கு வரட்டுங்க, ஓகேங்க, எல்லாரும் உட்கார்ந்து அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுவாங்க, அதை பத்தி கவலை இல்லைங்க. ஓகே, இடிச்சுட்டாங்க. இடிச்சு இந்த இடத்துல இப்படி ஒரு கட்டடத்தை கட்டலான்றதுக்காக எல்லாமே பேசிட்டாங்க. அன்னைக்கு யாருமே வரல, கேட்கல, முடிஞ்சிச்சு மாற்று. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பூச்சி முருகன்றவரு நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அவருக்கு அது வந்து சரிப்பட்டு அவருடைய எண்ணத்துக்கு அது தவறா அவருக்கு படுது. அவர் என்ன சொல்றாரு, வேற ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஸ்டே வாங்கியிருக்காரு. Okay fine. இப்போ நீ நல்லது நடக்கணும்ன்ற எண்ணத்துல நீ வந்தா நீ ஒரு பூச்சி முருகன் கிட்ட போய் என்ன சொல்லணும்? சார் தயவு செஞ்சு ஸ்டே வந்து நீங்க வாபஸ் வாங்குங்க, நான் சரத் சார் கிட்ட போய் பேசுறேன், அந்த இடத்துல நமக்கு இத்தனை நாள் கட்டடம் வரல, அதுக்காக நான் பேசி நான் அதை இது பண்றேன், நீங்க வாபஸ் வாங்குங்க, நம்ம ஒரு நல்ல கட்டடத்தை கட்டணும்னு சொல்லணும்டா. நீ நீ இன்னைக்கு வரைக்கும் பூச்சி முருகனை அந்த கேஸ இன்னைக்கு வரைக்கும் நீ வந்து வச்சுக்கிட்டு வாபஸ் வாங்க விடாம வச்சிருக்கிறது யாரு? நீங்க யோசிச்சுக்கோங்க. நான் சொல்லல யார் இதை பண்றாங்கன்னு. இப்பவும் சொல்றேன், நான் யாரை பத்தியும் தப்பா பேச மாட்டேன், யாருக்கு எதிராகவும் நான் பேசுறதுக்காக இங்க வரல, என் குடும்பத்துக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கேன். தயவு செஞ்சு அதை மறந்துடாதீங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் சிலம்பரசன். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒன்பது மாசம் குழந்தையில இருந்து இந்த சினிமால இந்த இண்டஸ்ட்ரியில இருந்திருக்கேன் நான். இன்னைக்கு வந்து யாரோ, நான் யாரை பத்தி தப்பா பேச வரல, இன்னைக்கு வந்த யாரோ என் குடும்பத்தை பிரிச்சாங்கன்னா சும்மா இந்த சிலம்பரசன் பார்த்துட்டு இருப்பான்னு மட்டும் தயவு செஞ்சு கண்ணால நினைச்சிடாத. யார் வேணா வரட்டுங்க, யார் வேணா ஜெயிக்கட்டுங்க, பதவியை பத்தி நான் கவலைப்படலைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, குடும்பத்தை எப்படி நீ உடைப்ப? என் குடும்பத்துல ஒரு பிரிவினை கொண்டு வர்றதுக்கு நீ யாருன்னு கேட்கிறேன் நான். ஒரு முறை கிடையாதாங்க, ஒரு அணுகுமுறை கிடையாதாங்க, வளர்ப்பு கிடையாதாங்க. நம்ம எங்கிருந்து வரோம்? யாராவது ஒரு வாட்டி யோசிச்சு பாத்தீங்களா? அப்படி ஒரு நடிகர் சங்கத்துல இத்தனை வருஷமா அவங்க இருந்து ஒரு ராதாரவி சரி, சரத்குமார் சாரும் சரி, ஒரு நம்ம விஜயகாந்த் சார் சரி, அவ்வளவு அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்தினதை திடீர்னு நீ வந்து கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? எப்படி சொல்லுவாங்க?
இத கேட்டா நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், அவங்க யாருமே பதில் சொல்லல. எப்படா சொல்ல முடியும்? யார் நீ ஃபர்ஸ்ட் பதில் சொல்றதுக்கு? என்ன அருகில் இருக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கறதுக்கு? ஒரு நியாயமான கேள்வியை கேட்கறியா நீ? இத்தனை நாள் எங்க போன? அதாவதுங்க, கிரிக்கெட்னு ஒரு விஷயம் வந்து அப்பாஸ்ன்றவர் வந்து நடிகர்களுக்கும் கிரிக்கெட்டும் சம்மந்தம் இல்லை. ஒரு கிரிக்கெட் மேட்டர் வந்து கொண்டு வரணும்னு அப்பாஸ் கிட்ட சொன்னார். அப்ப நான் வந்து ரொம்ப சின்ன பையன் அந்த டைம்ல நான் வந்து அப்பாஸோட சேர்ந்து ஒரு கிரிக்கெட் அணியில நாங்க எல்லாருமே இருந்தோம். இருந்து அந்த கிரிக்கெட் அணியை வந்து எல்லாருமே கொண்டு வந்து அப்பாஸ் தான் வந்து ஃபுல்லாவே நிறுத்தி அத்தனை ஊர்ல வந்து கொண்டு போய் அந்த கிரிக்கெட் மேட்ச்லாம் நடத்தினார். அதுக்கப்புறமா சிசிஎல்னு வரும்போது காசு வந்து எல்லாரும் முன்னாடி கொண்டு வர நேரத்துல இப்ப எப்படி சரத் சார் மேல ஒரு அபாண்டமான தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டெல்லாம் சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு அப்பாஸை பத்தி சொல்லி அப்பாஸ வெளியில அமிச்சிட்டு இவர் கேப்டன் ஆனாரு. அன்னைக்கு சிலம்பரசன் அந்த டீம்ல இல்லைங்க. அன்னைக்கு நான் வெளியில வந்துட்டேன். ஏன்னா அது ஒரு விளையாட்டு, அது ஒரு கிரிக்கெட். சரி ஓகே, ஒரு விளையாட்டுல ஒருத்தன் இப்படி பண்றான், ஒரு சக நடிகனை பத்தி நம்ம தப்பா பேசக்கூடாது, தேவையில்லைன்னு சொல்லி நான் வெளியில வந்துட்டேன். நான் அந்த கிரிக்கெட் டீம்ல அதுக்கப்புறம் விளையாடல. எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கேப்டன் கேப்டன் அவனை ஏதோ தெரியாம கூப்பிட்டுட்டாங்க. அதனால விஜயகாந்தையும் கேப்டன் சொன்னாங்க. அப்புறம் அவர் வந்து நடிகர் சங்கத்துல இருந்தாரு, அப்புறம் அவர் அப்படியே ஏண்டா எங்க விஜயகாந்த் கேப்டன் நீங்க ஒன்னாடா, என்னடா காமெடி பண்றீங்க? கொஞ்சமாவது ஒரு ஒரு இது வேணாமாடா? அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி எத்தனை படம் பண்ணி எவ்வளவு வந்து அவர் வேலை செஞ்சு உழைச்சி ஒரு மலேசியா சிங்கப்பூர் ஷோக்குங்க இவங்க சொல்றாங்க இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இது கொடுக்கலன்னு. விஜயகாந்த் சாரும் சரத்குமார் சாரும் விஜயகாந்த் என்னை கூப்பிட்டு, எனக்கு பதினாறு வயசுங்க, என்னை கூப்பிட்டு சொல்றாரு, நீ மலேசியா சிங்கப்பூர் ஷோல சிம்பு நீ நின்று நடத்தி குடுறா, இப்படி ஒரு விஷயத்தை பண்ணி குடுறான்னு. ஒரு யங்ஸ்டருக்கு யாருங்க கூப்பிட்டு அன்னைக்கு கொடுப்பா? அப்படி ஒரு விஜயகாந்த் வந்து அன்னைக்கு அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணதை இன்னைக்கு நீ கேப்டன்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு நீ இது பண்ணலாமா? கொஞ்சம் சிந்திக்க வேணாமா? எந்த விதத்துல இது நியாயம்? என்னோட கேள்வி என்னன்னா, நீ கேட்கிற கேள்வி என்ன வேணா நீ கேளு, ஆனா அதுக்கு ஒரு முறை இல்லையா? ராதா ரவி அண்ணன் வந்து திட்டிட்டாரு, எங்களை திட்டிட்டாரு, எங்களை திட்டிட்டாரு இதே சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, எங்க அப்பா கூட தான் நான் எங்க திட்டிருக்காரு. எவ்வளவு வாட்டி எங்க அப்பா என்ன திட்டிருக்காரா? ராதா ரவி என்ன திட்டிருக்காரு. ஆனா நான் அதை தப்பா எடுத்துக்கிட்டது கிடையாது இன்னைக்கு வரைக்கும். ஏன்னா ஒரு மூத்த கலைஞன், ஒரு தகப்பன் என்ற முறையில் அவரை நான் பார்ப்பதால் அவர் திட்டதை நான் தப்பா எடுத்துக்கல. ஆனா நீ அவரை ஒரு ரோட்ல போற ஒரு ஆள் மாதிரி நினைக்கிறதுனால தானே அவர் திட்டது உனக்கு தப்பா தெரியுது.
நாயின்னு சொல்லிட்டாரு, நாயின்னு சொல் நாயின்னு சொன்னது தப்பு தான். ஏன்னா நாய் கிடையாது, நரி மாதிரியான வேலை செய்யறீங்க நீங்க. உங்களை எப்படி நாயின்னு சொன்னாங்கன்னு எனக்கு சத்தியமா எனக்கு புரியல. எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்றீங்க? ஒரு பர்சனல், உனக்கு வந்து ஒரு பர்சனல் அஜெண்டா உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் அதை பத்தி பேச விரும்பல. ஒரு பர்சனலா சரத் சாருக்கு மேல விஷாலுக்கு என்ன வேணா இருக்கலாம், அதை பத்தி நான் கவலைப்படல, நான் அதை பத்தி பேசவும் விரும்பல. ஆனா உன்னுடைய பர்சனல் அஜெண்டாவுக்காக என் குடும்பத்தை நீ பிரிப்பியா? என் குடும்பத்தை எப்படி நீ பிரிக்க முடியும்? இன்னைக்கு வெளியூர்ல இருந்து இந்த ஊர்ல இருந்து எல்லா ஊர்லயும் நம்மளை பார்த்து அவமானமா சிரிக்கிறாங்க. மூணாயிரத்தி ஐநூறு ஓட்டு தாங்க நடிகர் சங்கத்தோட ஓட்டு. நீ அந்த மூணாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட போய் சொல்லு, இவங்க தப்பு, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு. ஏன்டா ஏழரை கோடி பேர்கிட்ட கூப்பிட்டு சொல்ற என் குடும்பம் சரியில்லைன்னு? என்ன அவசியம் இருக்கு? என் தாய்கிட்டையும் தந்தை கிட்டையும் என் தம் என் சித்தப்பா கிட்டையும் பெரியப்பா கிட்டையும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா வீட்டுக்குள்ள பேசி தீக்கணும். நான் போன் பண்ணி கேட்கறேங்க, நான் வந்து கார்த்தி கிட்ட பேசுறேன், நான் சொல்றேன், கார்த்தி இந்த மாதிரி பிரச்சனை ஓவரா போயிட்டு இருக்கு, நான் வந்து உங்க சைடு வர முடியாது, ஏன்னா சில காரணங்கள் இருக்கு, நான் அதனால வர முடியாது, இதை வந்து நம்ம எப்படியோ சால்வ் பண்ணலாம் போது கார்த்தி சொல்றாரு, கரெக்ட் சிம்பு நீங்க சொல்றது, நம்ம எப்படியோ பேசி இதை சால்வ் பண்ணலாம்னு கார்த்தி சொல்றாரு. நீங்க விஷால் கிட்ட பேசுங்கன்றார். நான் விஷாலுக்கு ஃபோன் பண்றேங்க, சிரிக்கிறாருங்க போன்ல. இன்னமேலாம் நீங்க சேர்த்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு, அப்போ உன்னுடைய இன்டென்ஷன் என்ன? என்ன காரணத்துக்காக நீ இதை செய்யற? இன்னைக்கு வரைக்கும் நான் இதை பேசவே இல்லை. தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே என்ன கேட்டாங்க, ஏங்க இந்த அணியில? எனக்கு அணியெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. ரெண்டாவது தயவு செஞ்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இன்னைக்கு பேச இப்படி ஒரு இப்படி அவங்களுக்கு அகைன்ஸ்டா பேசுறதே ஃபர்ஸ்ட் எனக்கு கேவலமா இருக்கு. ஏன்னா அவங்களும் என் குடும்பம் தான். எனக்கு என்ன பார்த்து எச்சு துப்புற மாதிரி தான் இருக்கு. அவங்களுக்கு ஏன் தோணலன்னு எனக்கு தெரியல. இந்த அளவுக்கு கொண்டு போய் எல்லார் முன்னாடியிலையும் முன்னிலை நிறுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி, எதுக்கு ஒரு சந்தானம் நான் உருவாக்கிய நான் நான் வந்து படத்துல நடிக்க வச்ச ஒரு சந்தானம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறார், சார் இந்த அண்ணன் இந்த மாதிரி மேட்ரு நான் போறேன் சார் அப்படின்னு. நான் போயிட்டு வா சந்தானம்னு சொல்லி விட்டேன். ஏன்னா என் சந்தானத்துல இருந்து, என் நண்பன் கார்த்தியில இருந்து, எங்க அண்ணன் கருணாஸ்ல இருந்து, பொன்வண்ணன்ல இருந்து, நாசரன்ல இருந்து, கமல் சார்ல இருந்து, சத்யராஜ்ல இருந்து, வடிவேல், எல்லாருமே எதுக்காக எதுக்காக உன் பக்கம் நின்னாங்க? ஏன்னா ஏதாவது ஒரு உண்மை நடக்கும், புதுசா ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சது கரெக்ட். ஆனா இதான் செய்வானான்னு நீங்க யாராவது நினைச்சீங்களா? இதை செய்யறதுக்கான கரெக்டான ஒரு ஆள் அவன் யாராவது யோசிச்சீங்களா? ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறவனுக்காக தயவு செஞ்சு அந்த ஒரு சூழ்ச்சியான வலையில போய் விழுந்துடாதீங்க.
புதுமை நடக்கணும் தான், நல்லது நடக்கணும் தான், அதுக்கு ஒரு குவாலிட்டி வேணுங்க, அந்த இடத்துக்கு ஒரு கிரெடிபிலிட்டி வேணுங்க, ஒரு ஸ்டெபிலிட்டி வேணுங்க. இத்தனை வருஷம் வந்து இண்டஸ்ட்ரியில இருந்து எல்லாத்தையும் பார்த்து இருக்கணுங்க. எதுவுமே தெரியாத, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத, ஒரு நாகரிகம் இல்லாத, பண்பாடு இல்லாதவங்க கிட்ட கொண்டு போய் ஒரு நடிகர் சங்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, எந்த விதத்துலங்க இது நியாயம்? இதை யாருங்க கேள்வி கேட்பா? எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் அங்க சப்போர்ட் பண்றாங்க, யங்ஸ்டர்ஸ் அங்க சப்போர்ட் பண்றாங்கன்னா யங்ஸ்டர்ஸ் எதுக்கியா சப்போர்ட் பண்றாங்க? ஒரு நல்லது நடக்கணும்ன்றதுக்காக சப்போர்ட் பண்றாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் சிலம்பரசனுக்கு கொண்டு வர தெரியாதா? நீ ஏமாத்தி போலி வலையில விழ வச்சு நீ கூட்டிட்டு வரலாம். என்னுடைய ஒரு காம்படிட்டரா இருந்தாலும் தனுஷ் வரைக்கும் சார் என்ன சார் இது இவ்வளவு அசிங்கமா நம்ம குடும்பத்தை பிரிச்சு இது பண்றாங்கன்னு ஒரு தனுஷுக்கு போன் பண்ணி ஃபீல் பண்ணி என்ன சார் இந்த யூனிட்டிக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்மளால செய்ய முடியாது ஃபீல் பண்ற அளவுக்கு இன்னைக்கு என் குடும்பத்தை கொண்டு வந்து ரோட்ல நிறுத்தினது யாரு? உண்மையிலே சொல்றேன், ரொம்ப உண்மையில ரொம்ப மன வருத்தமா இருக்கு. தயவு செஞ்சு எல்லாரும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு இந்த எலெக்ஷன் எலெக்ஷன் எதுவுமே வேணாம். வர பதினோராம் தேதி நான் என்ன சொல்ல வரேன்னா, சண்டே ராகவேந்திரா மண்டபத்துல ஒரு மீட்டிங் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த அணியை சார்ந்தவங்க சரி அந்த அணியை சார்ந்தவங்க அதெல்லாம் நான் பேசவே இல்லை. எதுக்குங்க எங்களுக்கு எலெக்ஷன்? நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா மூத்த நடிகர்கள்ல இருந்து சின்ன நடிகர்ல இருந்து நாடக நடிகர்ல இருந்து எல்லாரும் தயவு செஞ்சு வாங்க. இது நம்மளுடைய குடும்பம். நம்ம குடும்பத்தை ஒருத்தன் பிரிக்கணும்னு நினைக்கிறான், அவனுக்காக போய் அத்தனை பேர் நிக்கிறீங்க. இந்த குடும்பத்தோட ஒற்றுமைக்காக நான் கூப்பிடுறேன், தயவு செஞ்சு வாங்க. வேண்டாம் நமக்கு இது, நமக்கு எந்த அணியும் வேணாம். நான் சரத் சார் கிட்டையும் நான் ராஜரவேன் கிட்டையும் நான் போராடி நான் சொன்னப்பட்டு நான் சொன்னேன், அண்ணா இவ்வளவு நாள் நீங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் ஒரு பேரை வளர்த்துட்டு எவ்வளவு ஒருத்தங்கிட்ட கொண்டு போய் அந்த மாதிரி விட்டாதீங்க, தேவை கிடையாது. அவங்கள ஒரு தேவையில்லாத ஒரு பாயிண்ட்ல ஃபோர்ஸ் பண்ணி அவங்க நின்னே ஆகணும்ன்ற ஒரு கட்டாயத்துல கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. அந்த அணியில நிக்கிறவங்க யாருங்க? எங்களோட எதிரியாங்க? எல்லாமே நம்ம நண்பர்கள்ங்க. கார்த்திகை நண்பருங்க, கருணாசிங்க அண்ணனுங்க. என் குடும்பத்துக்கிட்ட இருந்து என்ன ஒருத்தன் பிரிச்சுட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் என்னை பார்த்து அவமானமா சிரிக்கிறாங்க. என்னால தாங்கிக்க முடியல இந்த விஷயத்த. இது எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். இத்தனை வருஷம் நடிகர் சங்கம் எலெக்ஷன் நடந்து நீங்க யாருமே பார்த்தது கிடையாதா? இப்படி நீங்க ஒரு எலெக்ஷன் இது வரைக்கும் பார்த்திருக்கீங்களா? மீடியா பத்தி எப்பவுமே அவங்க சொல்லுவாங்க, ஒரு பேனான்றது வந்து கத்தியை விட ஒரு கூர்மையானதுன்னு. உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லி அவசியம் கிடையாது. என்ன சொல்ல வரேன்னா, நல்ல விஷயத்துக்கு தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்க.
இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்றவங்களும் ஃப்ராட் பண்ணி ஏமாத்தி நல்லது பண்றோன்ற முறையில சூட்சமா பண்றவங்களுக்கும் பிரிவினை உண்டாக்குறவங்களுக்கும் இந்த மீடியாவை தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ண விடாதீங்க. உங்க கையில தான் அது இருக்கு. எனக்கு உங்க மேல கோவம் கிடையாது. ஆனா இதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம என்ன வேணா பண்ணிடலாம், ஏங்க அரசியல் வரக்கூடாது, அரசியல் வரக்கூடாது, சினிமால அரசியல்வாதிகள் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகேடா, இன்னைக்கு இத இந்த நடிகர் சங்கத்தை அரசியலாக்கியது யாரு? எல்லாரும் யோசிச்சு பாருங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த நடிகர் சங்கத்தை இன்னைக்கு ஒரு அரசியலாக்கியது யாரு? இதுக்கான அவசியம் என்ன? நீ ஒற்றுமைன்ற பேர்ல, நல்லது செய்யறோன்ற பேர்ல, புதுமை செய்யறோன்ற பேர்ல நீ பண்ணதெல்லாம் போதும்பா எங்களுக்கு. நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு இந்த அணியும் வேணாம், அந்த அணியும் வேணாம், நாங்க எல்லாம் வாபஸ் பண்ணிக்கிறோம். நாங்க நிக்கவே இல்லை, பயத்துக்காக நிக்கலன்னு சொல்லல, என் குடும்பத்தோட ஒற்றுமைக்காக நாங்க நிக்கலன்னு சொல்றோம். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த குடும்பம் ஒன்றாக இருக்க வேண்டும். நடிகர் சங்கம் என்றது ஒரு குடும்பம். இதை தயவு செஞ்சு பாலிடிக்ஸ் ஆக்கி இதை வந்து ஒரு கேமா விளையாடி பிளே பண்ணி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தயவு செஞ்சு செய்யாதீங்க. உன் சொத்துன்னு சொல்லி நீ காட்டுற அசிங்கமா இல்ல? எங்களோட சொத்து நான் காட்டுறேன்டா பதினோராம் தேதி. இப்ப நான் சொல்றேன், பதினோராம் தேதி உண்மையான நேர்மையான இந்த நடிகர் சங்கம் பிரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அத்தனை உண்மையான நடிகர்களும் கலைஞர்களும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த அணியும் வேணாம் அந்த அணியும் வேணாம், யார் வேணாம் எவன் வேணா வரட்டும், ஆனா நம்ம ஒற்றுமை தான் முக்கியம்னு எல்லாரும் தயவு செஞ்சு கிளம்பி வாங்க. இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட கொண்டு போய் நடிகர் சங்கத்தை கொடுத்துறாதீங்க என்று தயவோடு கேட்டுக்கொள்கிறேன். பிளீஸ் இதை தயவு செஞ்சு செய்யுங்க. பதினோராம் தேதி எல்லாரும் வாங்க. இப்பவும் சொல்றேன், நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. யாரையும் ஹர்ட் பண்ணணும், யாரை பத்தியும் தப்பா பேசணும்ன்றது என்னோட இன்டென்ஷன் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு வார்த்தை பேசல. ஆனா ஒரு லெவலை மீறி இது தேவையில்லாம போய்கிட்டே இருக்கு. இது போய்கிட்டே இருந்தா யாருதான் இதுக்கு வந்து ஒரு ஸ்டாப் வைப்பாங்க? எல்லாரும் பேசுறாங்க, நாங்க வந்து சால்வேஷன் கொண்டு வரோம். ஆனா நீங்க என்ன பேசுறாங்க வரமாட்டான், அவன் வர முடியாது, அவன் வரமாட்டான். ஏன்னா அவனோட இன்டென்ஷன் அது கிடையாது. இன்டென்ஷன் என்ன அப்படின்னு சொன்னா பதவி ஆசை. அது உங்க யாருக்கும் புரியல. சோ நல்லவர்கள் கையில அந்த புதுமையும் அந்த சேஞ்சும் போறதுக்கு நானே பக்கத்துல நிக்கிறேன். ஆனா தப்பான ஆட்கள் கிட்ட அந்த இடத்தை கொடுத்துறாதீங்க. தயவு செஞ்சு நம்மளுடைய ஒற்றுமைக்காக எல்லாரும் வாங்க. யார் மனதையாவது நான் புண்படுத்தி இருந்தேன்னா, தப்பா பேசியிருந்தேன்னா என்ன மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் பேசல, அந்த இறைவன் சொன்னதை நான் பேசுறேன். எல்லாம் நல்லபடியா நடக்கும். பதினோராம் தேதி என் குடும்பம் ஒன்று கூடும். இந்த குடும்பத்தை யாராலையும் பிரிக்க முடியாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.